அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. செருப்பு அணிந்த நிலையில் தொழலாமா என்று ஒரு கேள்வி வந்திருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, பொதுவாக நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், செருப்பு என்பது அருவருக்கத்தக்க ஒன்று. எனவேதான் செருப்பு அணிந்து கொண்டு தொழக்கூடாது, செருப்பு அணிந்து கொண்டு ஒலு செய்யக்கூடாது, செருப்பு அணிந்து கொண்டு வேறு நல்ல காரியம் என்று நாம் எதையெல்லாம் புரிந்து வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் செய்யக்கூடாது என்கிற அளவிற்கு நம்முடைய மனோநிலை இருக்கிறது. அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை தூய்மையாக இருந்தால் செருப்பு அணிந்து கொண்டு தொழுவதில் கூட எந்த குற்றமும் இல்லை என்பதுதான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தெளிவு. அபூதாவூத் என்கிற ஹதீஸ் தொகுப்பில் 555, 556 ஆகிய ஹதீசுகளிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பு அணிந்து கொண்டு தொழுகை நடத்துகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அவர்களுக்கு வழிகாட்டியதன் அடிப்படையில் தன்னுடைய இடதுகால் செருப்பை தொழுகையில் இருந்த நிலையிலேயே கழட்டி விடுகிறார்கள். இதை பார்த்த நபிகளாரை பின்பற்றி தொழுது கொண்டிருந்த சஹாபாக்களும் தங்களுடைய இடதுகால் செருப்பை கழற்றுகிறார்கள். தொழுகை முடிந்ததும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களிடத்தில், ஏன் நீங்கள் உங்களுடைய செருப்புகளை கழற்றினீர்கள் என்று கேட்கும் பொழுது, நீங்கள் கழற்றினீர்கள், நாங்களும் அவ்வாறு செய்தோம். அதாவது அல்லாஹுடைய தூதர் மேலும் தொழுகைக்கான இமாம் அவர்கள் செய்வதை அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்களும் செய்திருக்கிறார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தரும் பொழுது, என்னுடைய இடதுகால் செருப்பில் அசுத்தம் இருந்தது, எனவே அதை அப்புறப்படுத்தும்படி ஜிப்ரீல் எனக்கு வழிகாட்டினார், அதனால் நான் கழற்றினேன் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் செருப்பு அணிந்து கொண்டு தொழுவது மார்க்கத்தில் குற்றம் அல்ல. நிபந்தனை என்னவென்றால் செருப்பு அசுத்தத்தை விட்டும் நீங்கியதாக, அதாவது தூய்மையானதாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். தூய்மையான செருப்பாக இருந்தால் செருப்பு அணிந்து கொண்டே தொழலாம். நாம் வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம், பேருந்தில் இருக்கிறோம், ரயிலில் இருக்கிறோம், தொழுகை நேரம் வந்து விட்டது, அமர்ந்தபடியே தொழுகை நிறைவேற்றக்கூடிய சூழல் நெருக்கடி ஏற்பட்டு தொழுகையை நிறைவேற்றுகிறோம். அப்பொழுது காலணி அணிந்த நிலையிலே தொழுகிறோம் என்றால் தொழுவதற்கு முன்பாக காலணியில் அசுத்தம் ஏதேனும் இருக்கிறதா என்பதை கவனித்துக் கொண்டால் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் செருப்பு அணிந்த நிலையிலேயே தொழலாம். மார்க்க ரீதியாக எந்த குற்றமும் இல்லை என்பதுதான் நாம் பெறக்கூடிய தெளிவு. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலாம் அல்லது செய்யக்கூடாது என்பதை முடிவெடுப்பதற்கு குர்ஆனையும் ஹதீஸையும் முன்னிறுத்த வேண்டுமே தவிர, நமக்கு பிடிக்கவில்லை, நம்முடைய மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அருவருப்பாக இருக்கிறது, எல்லோரும் சொல்லுகிறார்கள், இது போன்ற காரணங்களை முன்வைப்பதை கண்டிப்பாக தவிர்த்து குர்ஆன் ஹதீஸில் அனுமதி இருக்கிறது என்றால் அனுமதி, தடை இருக்கிறது என்றால் தடை. இதுதான் மார்க்கத்தை பின்பற்றுவதற்கான சரியான அளவுகோல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.